Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து சமீபத்தில் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்குங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்து திருமண சட்டம் தொடர்பான ஒரு இது. அதை யாரு வந்து இந்து சட்டப்படி யாரு இந்து, குறிப்பாக இந்து திருமண வந்து எந்த மாதிரி இருந்தா அதை வந்து நாங்கள் இந்து திருமண சட்டத்தின்படி அவர் இந்துங்கிறதை எப்படி அங்கீகரிக்கிறதுங்கிறது பற்றிய ஒரு தெளிவான ஒரு தீர்ப்பு அது. அந்த தீர்ப்புல வந்து நீதியரசர்கள் PV Nagarathna, மற்றொரு நீதிபதி அகஸ்டின் ஜார்ஜ் மசி, இந்த ரெண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு தான் இந்த தீர்ப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த தீர்ப்புல அவங்க முக்கியமாக குறிப்பிட்டது என்னன்னா, திருமண சடங்குகள் இல்லாமல் வெறும் திருமண சான்றிதழ் பெற்றாலும் அது திருமண அந்தஸ்தை உறுதி செய்யாது, சட்ட அந்தஸ்தை அளிக்காது. இந்து திருமண சட்டப்படி அதை திருமணமாக கருத முடியாது, நெத்தில அடிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுல என்ன முக்கியமா நம்ம வந்து பார்க்க, மேலோட்டமா பார்த்தா வந்து ஏதோ ஒரு தீர்ப்பு மாதிரி தெரியும். ஆனா உண்மையிலேயே வந்து அதுல வந்து அழுத்தம் திருத்தமாக சில விஷயங்களை வந்து அவங்க கோடிட்டு காட்டியிருக்காங்க. அதனுடைய மைய கருவை தான் நான் இப்ப இதை இங்க வாஸ்து காணிச்சேன். இந்த தீர்ப்பை பார்த்து கதர்னு இதுல முக்கியமானவர் வந்து நம்ம சைக்கிள் திருடர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த திராவிடியா கழகத்தினுடைய தலைவர் கி வீரமணி அவர்கள். அவர் வந்து கதரோ கதறணி கதறி இருக்கார். அது வந்து எப்படி இது வந்து அது இந்துத்துவாவினுடைய கருத்து, அது வந்து மதவாத சிந்தனை உள்ளவங்களுடைய கருத்து. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இது இந்து மதம் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுக்கு அங்கே என்ன அலுவல்? நீங்க தான் இந்து மதம் கிடையாதுல்ல, நீங்க தான் இந்து மத விரோதி ஆச்சுல்ல, நீங்க தான் காட்டி கொடுக்கக்கூடிய கும்பல் ஆகி போச்சுல்ல, இந்து மதத்தை எந்த வழியில அழிக்கலாம்ங்கிறது தானே உங்களுடைய 80 ஆண்டு கால பொது வாழ்க்கையில எதை தானே செய்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அந்த கோர்ட்ல என்ன சொன்னா உங்களுக்கு என்ன? அது எங்களுக்கு சொன்னது தானே, இந்து மத நம்பிக்கை உள்ளவங்களுக்கு சொன்னது தானே. நாங்க திருமணத்தை வந்து எப்படி பண்ணணுங்கிறத கோர்ட்டு சொல்லியிருக்கு, நாங்க அதை பாத்துக்கிறோம். ஐயா ராஜா, நீங்க உங்க வேலையை பாருங்க. நீங்க அப்படியே போய் இந்த எங்கேயாவது ஓசி பிரியாணி கிடைக்குன்னா வாங்கி தின்னுட்டு போங்க, அதெல்லாம் உங்க வேலை. அதை விட்டுட்டு நீங்க ஏன் இங்க வந்து கேட்குறீங்க? முதல் கேள்வி இது என்னுடைய கேள்வி. ரெண்டாவது, இந்த ஆள் எதுக்கு இந்த அளவுக்கு கதறிட்டு கிடக்குறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமண சடங்குகள் இல்லாமல் வெறும் திருமண சான்றிதழ் பெற்றிருந்தாலும் அது திருமண அந்தஸ்தை உறுதி செய்யாது, சட்ட அந்தஸ்து அளிக்காது, இந்து திருமண சட்டப்படி அதை திருமணமாக கருத முடியாது. இதுதான் முக்கியமான விஷயம். என்ன காரணம் தெரியுமா? தமிழ்நாட்டுல மதம் மாறி போன நாதாரிகள், எத்துவாளிகள் நிறைய பேர் இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வச்சிருக்காங்க. இங்கதான் இது பிரச்சனையே. வேற வீரமணி கதறதுக்கு வேற எதுவுமே காரணம் கிடையாது. கதறதுக்கு இது ஒரே காரணம் இதுதான், இந்து ஆதி திராவிடர்.
ஆ ராசா இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வச்சு மதம் மாறி போயாச்சு, வருஷ கணக்கே ஆகிப்போச்சு. கிறிஸ்தவ மதத்துக்கு போய் வருஷ கணக்கே ஆகிப்போச்சு. ஆனால் இந்த திராவிடியா மகன், அதை அப்படி சொல்றதை விட வேசி மகன், ஏன்னா அவரு அப்படி தானே சொன்னார், இந்துவாக இருப்பது வரை நீ விபச்சாரி மகன். இப்போ இந்த ஆளு விபச்சாரி மகன் தானே, ஏன்னா இந்து ஆதி திராவிடர் தானே சான்றிதழை கொடுத்து தானே அங்கே போய் நின்னார். ஆனால் அவரு என்ன நினைக்கிறாருன்னா, நான் சான்றிதழில் தான் இந்து ஆதி திராவிடர் கொடுத்துருக்கேன், கொடுத்து தான் நீலகிரியில நான் வந்து போட்டிட்டு இருக்கேன், ஏற்கனவே போட்டிட்டு அப்படிதான் எம்பி ஆனேன், மறுபடியும் நான் அப்படிதான் தாக்கல் பண்ணியிருக்கேன் அப்படி விட்டு. ஆனா நான் ஒரிஜினலா நான் இந்து இல்லைல்ல, அதனால நான் இந்துக்காரனுக்கு மட்டும்தானே இது பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி ஒருவேளை அந்த கருத்து அடிப்படையில கூட அதை சொல்லியிருக்கலாம். இதைத்தான் சுப்ரீம் கோர்ட்டு நோண்டி எடுத்திருக்கு. நீ திருமணம் செய்யும் போதே இந்து சம்பிரதாயப்படி நீ திருமணம் செய்யணும். வெறுமனே இந்த மாலையை மாத்தி விட்டு ஓடி போய் நான் இந்து ஆதி திராவிடன்னு சீன் காணிக்க முடியாது. சென்னை பகுதியில சென்னையை ஒட்டி உள்ள பல்வேறு கிராமங்கள்ல நாங்க வந்து பௌத்த மதத்துக்கு போயிட்டோம்னு சீன் போட்டுட்டு சர்ச்சில் போய் தாலி கட்டி இது எல்லா சம்பிரதாயத்தையும் அங்கே மோதிரம் மாற்றி எல்லா கல்யாணத்தையும் முடிச்சுக்கிட்டு நேரே சாயந்தரம் வந்து அந்த பின்னாடி ஒரு பெரிய புத்தர் படத்தை தூக்கி வச்சுக்கிட்டு ரிசப்ஷன் வச்சிருவாங்க. வச்சுக்கிட்டா இது வந்து புத்த மத இதுபடி நாங்கள் திருமணம் செய்திருக்கோம்னு ஊரை ஏமாத்துறாங்களாம். எல்லா ஸ்டீல்லையும் பேக்ரவுண்டில் புத்த இது வந்துடும். ஆல்பத்தை கொண்டு காணிச்சா ஆமாம் புத்த மதம் தான் அவரு. புத்த மதம்னா முதல்ல புலால் உண்ணக்கூடாது. இலங்கையில் இருக்கக்கூடியது புத்த மதத்தை சிங்களர்கள் பின்பற்ற மதம் புத்த மதம் தான். நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்களா மத? சரிங்க, இந்த புத்த மதப்படி தான் நாங்கள் வந்து எல்லாமே பண்ணுறேன்னு சொல்லிங்க. எத்தனை புத்த கோயில் இருக்குது தமிழ்நாட்டில் நீங்கள் கட்டினது? இது அவ்வளவும் எத்து வழித்தனம். இதில் வந்து இயக்குனர் ப ரஞ்சித் முதற்கொண்டு மதம் மாறி போன நாதாரிகள் அத்தனை பேருமே இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வச்சிருக்கிறதுனால ஒரிஜினலாக உண்மையிலேயே இந்து பறையர் சமுதாயத்தில் இருப்பாங்க பார்த்தீங்களா? இல்லைன்னா எங்க பகுதியில் வந்து இந்து சாம்பவருங்கிற பிரிவில் வராங்க பார்த்தீங்களா? இவங்க உண்மையிலேயே இந்துவா இருக்காங்க பாருங்க. அவங்களுடைய பிழைப்பில் மண்ணவாரி போடக்கூடியது. ஏன்னா அவங்களுடைய இடஒதுக்கீடை கெடுக்கிறது, அதை தட்டி பறிக்கிற வேலையை தான் இவங்க தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. இதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட் வந்து இதை தெளிவுபடுத்திருக்கு. நீ வந்து கல்யாண ஆல்பத்தை தூக்கிட்டு வா, இல்லைன்னா நீ வந்து வீடியோ எடுத்துட்டு வா, சந்தேகம் வந்து கோர்ட்டுக்கு வந்து நிற்கிது அப்படின்னா இவன் கிறிஸ்தவன் ஆனால் இந்து சர்டிஃபிகேட் வச்சுட்டு அலைகிறான்னு ஒரு கேஸை போடுறாங்க அப்படின்னா இது கோர்ட்டுக்கு போகும்போது என்ன ஆகும்? கோர்ட்டில் போய் காணிக்கும் போது நீ திருமண ஆல்பத்தை தூக்கிட்டு வா, இல்லை வீடியோ கொண்டு போட்டு காணி அப்படின்னா அங்கே புரோகிதரை வச்சு நீ கல்யாணம் பண்ணியிருக்கணும். இந்து சம்பிரதாயப்படி சடங்குகள் படி நீ செய்திருக்கணும். இந்து சடங்குங்கிறது வேத மந்திரம் ஓதி தான் இந்துங்கிறது இந்து சம்பிரதாயம் கிடையாது. இந்த ஆளு கிடந்து அழுதுட்டு கிடக்காரு, அது இல்லை. எங்க ஊர் வழக்கப்படி நாங்க ஆலங்கால் நாட்டி நாங்க கல்யாணம் பண்ணோம்னா அது இந்து சடங்கு தான். அதுல வந்து ஒன்று மாற்றுக்கிறது கிடையாது. அது வந்து ஐயரை வச்சு மந்திரம் மோதி அப்படியெல்லாம் பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. இந்து சம்பிரதாயப்படி நீ பண்ணணும். வெறுமனே மாலையை மாத்தி விட்டு நான் வந்து அதுல ஒரு ஸ்டில்லோ ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டு நான் வந்து இந்து சம்பிரதாயப்படி தான் கல்யாணம் பண்ணினேன், அதனால இந்து திருமண சட்டத்தின்படி எனக்கு இது செல்லும் அப்படியெல்லாம் கதை விட முடியாது. நீ எங்க வேணா வச்சு கல்யாணம் பண்ணு, ஆனா இந்து சம்பிரதாய சடங்குகள் படி பண்ணா மட்டும்தான் அது செல்லுபடியாகும். இந்து திருமண சட்டத்தின் கீழே அது வரும். அப்படி இல்லைன்னா நீ வந்து இந்து திருமண சட்டத்தின் கீழே வராது. வரலைன்னா என்ன ஆகும்? அவருக்கு அவருடைய பிறந்த குழந்தைகளுக்கும் வந்து இடஒதுக்கீடுல போய் நிற்கும். குறிப்பாக எஸ்சிங்கிற இடஒதுக்கீடுல இப்ப இருக்கக்கூடிய பறையர் சமுதாயத்துக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த இடஒதுக்கீடு சலுகைகள் உரிமைகள் எல்லாமே மதம் மாறி போனவங்க பிசி போயிருவாங்க. எஸ்சியில இருந்து பறையர் சமுதாயத்திலிருந்து ஒருத்தர் மதம் மாறிவிட்டால் இந்துவாக இருப்பது வரைக்கும் தான் அவர் வந்து பறையருங்கிற பெயர்ல இருக்க முடியும். இந்துவாக இருப்பது வரைக்கும் தான் அவர் வந்து இடஒதுக்கீடு சலுகைகளை பெற முடியும். அது எப்போ அவர் கிறிஸ்தவராகவோ முஸ்லீமாகவோ மதம் மாறி போயிட்டாருனாலும் அவர் மதம் மாறி போன பிறகு அவர் இந்துவாக இல்லாத போது அவர் பிசி போயிடுவார். அப்போ அந்த எஸ்சி இடஒதுக்கீடுல வர முடியாது. அந்த அவங்க வீட்டு பிள்ளைகள் நீட் எக்ஸாம்ல பாஸ் ஆகி வந்துச்சுன்னா அது எஸ்சிங்கிற கேட்டகரியில வராது. அவங்களுக்கு எந்த சலுகையும் கிடையாது. இடஒதுக்கீடு பிசியில போய் வாங்கிக்க. பிசியில் இருக்கக்கூடிய இதில் காம்படிஷன் அதிகம், அவ்வளோ ஈஸியாக இடம் கிடைக்காது. அப்போ அங்கே போட்டி போடுறது போட்டி இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால திருட்டுத்தனமாக நானும் எஸ்சி தான் காணிக்கிறதுக்காக இப்படி ஒரு குறுக்கு சால் ஓட்டி குறுக்கு வழியில தமிழகத்துல நிறைய பேர் செய்துட்டு இருக்காங்க. குறிப்பா நான் சொன்னது வந்து ஆ ராசா உதாரணம் சொன்னேன். சிதம்பரம் தொகுதியில போட்டியிட்ட திருமாவளவன் கூட இதே கேட்டகரி தான். அது இந்து முழுக்க முழுக்க இந்து விரோதி. ஆனா அது நான் இந்துன்னு சொல்லிட்டு அலையும். இந்து மதத்தை ஒழிக்கணும்னு சொல்ல ஒழிச்சே தீரணும்னு சொல்லி கங்கணம் கட்டி மாநாடு நடத்தின கும்பல் அது இது. ஆனா நான் இந்துன்னு சொல்லி சர்டிஃபிகேட் வச்சுட்டு அலையுது. என்ன ஒரு வேடிக்கையான இது இருக்கா? இதுக்கான ஒரு தொடக்க புள்ளியா நான் அந்த தீர்ப்பை பார்க்கிறேன். இது மாதிரியான எத்துவாளிகளுக்கு மூடு விழா நடத்துறதுக்கான ஒரு தொடக்க புள்ளியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இது ரொம்ப ஆரோக்கியமாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். பா ரஞ்சித்தை நான் உதாரணத்துக்கு சொன்னது அதான். நான் வந்து இந்து தான் வச்சேன். இன்னும் நிறைய பேர் பேசுவான், யூடியூப் சேனல்ல உட்காந்து பேசிட்டு கிடப்பான். என்ன சொல்லுவான் தெரியுமா? அது வந்து எனக்கு சர்டிஃபிகேட் படி நான் இந்து தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் இந்து இல்லைன்னு அர்த்தம். அவன் எப்பவோ மதம் மாறி போயிட்டான்னு அர்த்தம். ஆனா அந்த நாதாரிகள் அந்த நாய்கள் எல்லாம் இந்து ஆதி திராவிடர்னு வச்சுட்டு ஒரிஜினலா இந்துக்களாக இருக்கக்கூடிய இந்து ஆதி திராவிடர்களுக்கு அந்த எஸ்சி பட்டியலில் வரக்கூடிய அந்த சமுதாய மக்களுடைய இடஒதுக்கீடுகளையும் சலுகைகளையும் புடுங்கிட்டுங்கிற வேலையை இந்த நாதாரிகள் செய்துட்டு இருக்கு. ஒரு விஷயம் பார்த்தனுங்க, கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறி போயிட்டா அப்படின்னா ஏகப்பட்ட கல்வி நிறுவனங்கள் அவங்க கையில இருக்கு இன்னைக்கு தமிழகத்துல. அப்ப மதம் மாறி போயிட்டான்னா அவனுக்கு வந்து நல்ல கல்வி கிடைக்கும் முதல்ல. ஏன்னா இங்க நமக்கு பிரச்சனை என்னன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்துல கிடைக்கிறது இருக்கிறதுல ஆக கழிவற்ற ஒரு கல்வி திட்டத்தை தான் வச்சுட்டு அடக்குறாங்க. இந்த திராவிடியா மாடல் அதுக்கு பேர் தான். அங்க படிச்சவன் எவனும் முன்னேறக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்காங்க. ஏழைகள் அதிகமா இருக்கும். ஆனா அந்த ஏழைகள் எல்லாம் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறோம். ஆனா கல்வி திட்டம் நீங்க கல்வி அந்த தரத்தை மட்டும் கூட்டினா போதும். ஆசிரியர்கள் எல்லாம் இன்னும் எல்லாம் திறமையான ஆள்கள் தான், எல்லாம் குறை கிடையாது. கல்வி தரத்தை மட்டும் சர்வதேச அகில இந்திய அளவில் உள்ள கல்வி தரத்தை நீங்க இங்க அமுல்படுத்திட்டீங்கன்னா கதை முடிஞ்சு போச்சு. அங்க அமுல்படுத்திட்டீங்கன்னா போதும். அவ்வளவு அமைச்சர்களும் அவ்வளவு எம்எல்ஏக்களும் அவ்வளவு எம்பிக்களும் அவ்வளவு அதிகாரிகளும் எல்லாருமே அவங்கவங்க பிள்ளைகளை கொண்டு தனியார் பள்ளிக்கூடத்துல தான் சேர்க்கிறாங்க. ஏன்னா அந்த குழந்தை வந்து எதிர்காலம் நல்லா இருக்கணும், தரமான கல்வி கிடைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த தரமான கல்வியை நீங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல கொடுத்தீங்கன்னா அத்தனை பேரும் அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்துருவாங்க. அதனாலதான் பாருங்க, வேடிக்கையை பாருங்க, கல்வி அமைச்சருடைய வாரிசுகள் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கல. அவங்க தான் கல்வி அமைச்சர். என்ன யோக்கியதை இருக்கு இவங்களுக்கெல்லாம் கல்வி அமைச்சரா இருக்கிறதுக்கு? கல்வி அமைச்சர், உயர்கல்வி அமைச்சர், இவங்களுடைய வாரிசுகள் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கல. முதலமைச்சர் வீட்டு பிள்ளைகள் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கல, அவங்க வாரிசுகள் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கல. என்ன யோக்கியதை இருக்கு இவங்களுக்கு? முதலமைச்சரா இருக்க என்ன யோக்கியதை இருக்கு? அமைச்சர் வீட்டு பிள்ளைகள் படிக்கல அரசாங்க பள்ளிக்கூடத்துல. அப்ப அங்க படிச்சாதான், அங்க படிக்க வைக்கணும் வச்சாதான் தானாகவே இவங்க அந்த கல்வி தரத்தை உயர்த்துவாங்க. ஒண்ணு வேண்டாம், மத்திய அரசு இப்போ மோடி அரசு கொண்டு வந்திருக்கு புதிய கல்விக் கொள்கை. அந்த புதிய கல்வி கொள்கையின் அடிப்படையில் உள்ள அந்த கல்வி திட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதை தமிழகத்துல நம்ம அமல்படுத்தினாலே போதும், கல்வி தரம் தானாக உயர்ந்துரும். ஏன்னா கல்வி திட்டத்தை அடிப்படையில் தான் தரம் வகுக்கப்படுது, அப்படிதான் வருது. அந்த சிலபஸ், அதுல என்னென்ன பாடத்திட்டங்கள் வகுத்திருக்காங்களோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்தினா போதும். தனியார் பள்ளிகளெல்லாம் அதை தான் நடைமுறைப்படுத்துனாங்க. அங்கதான் அந்த யோக்கிய சிகாமணிகளுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறாங்க, கெடுக்கிறாங்க. ஏன்? ஏழைகள் அதை படிச்சிருவாங்க, படிச்சா முன்னேறிடுவாங்க, வரக்கூடாது. அவங்க ஏழைகளாக இருக்கிறது வரைக்கும் தான் நம்ம வண்டி ஓடணும்னு நினைக்கிறது தான் திராவிடியா மாடல். அதனாலதான் கி வீரமணி வந்து காலில் அதாவது கொதிச்ச எண்ணெயை ஊத்திக்கிட்டு குதிக்கிற மாதிரி குதிச்சுட்டு கிடக்கிறார். அவர் மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி இந்த ஏழை அப்பாவி பட்டியலின சமுதாய மக்களுடைய பிழைப்பை, வாழ்வாதாரத்தை, சலுகைகளை அனைத்தையும் புடுங்கி திங்கிற ஏஜெண்டா இருக்கிற அத்தனை பேர், மத மாற்ற கும்பல்களுக்கு மாமா வேலை பார்க்குற அத்தனை பேருமே இதை எதுக்குறாங்க. ஒரே காரணம் இதுதான். சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்க தீர்ப்பு நல்ல தீர்ப்பு. இது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும்தான் இது வந்து வருது. அந்த அடிப்படையில தான் இடஒதுக்கீடுக்கும் இது வரும். அடுத்த கட்டமாக இந்த இடஒதுக்கீடு விஷயத்திலையும் இதை களை புடுங்கிட்டா களை புடுங்கிருவாங்க சீக்கிரம். அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ள கண்டிப்பா இதுல களை புடுங்குற வேலை இருக்கும். அதனாலதான் இவங்க எல்லாம் கதறிட்டு கிடக்குறாங்க. அது வந்து இடஒதுக்கீடை மோடி அரசாங்கம் வந்தா இடஒதுக்கீடை எடுத்துருவாங்க, புடுங்கிருவாங்க அப்படின்னு. ஒன்றும் புடுங்க மாட்டாங்க, எடுக்கவும் மாட்டாங்க, முறைப்படுத்துவாங்க. கண்டிப்பாக முறைப்படுத்தியே ஆகணும். எஸ்சி பட்டியல்னு சொல்லக்கூடிய அந்த பட்டியல் இனத்துல இருக்கக்கூடியதுல இப்போ உதாரணத்துக்கு நான் நேரடியாக பாஜகவில இருந்தே ஒரு உதாரணம் சொல்றேங்க. எல் முருகன், டாக்டர் எல் முருகன், அவர் வந்து பட்டியலின சமுதாயத்துல இப்ப இருக்கார். அவருக்கு வீட்டு பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீட்டுல இப்ப இருக்கக்கூடிய எஸ்சி பட்டியலில் கொடுத்தீங்கன்னா அவங்க வீட்டு பிள்ளைகளுக்கு அது எலிஜிபிள், அவங்க வீட்டு பிள்ளைகள் அதுல வரும். அப்ப அவர் அதே இவர் டாக்டர், மத்திய அமைச்சர் ஆயிட்டார். இப்போ இவருக்கு பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கல்வியை இவர் கொடுக்க முடியும், அதன் மூலமாக நல்ல ஒரு இது கிடைக்கும் அவருக்கு. ஆனா நீங்க அந்த சமுதாயத்துக்கு அந்த இடஒதுக்கீடுங்கிறது சமுதாயத்துக்கு கொடுங்க. ஆனா அது யாருக்கு கொடுக்கணும்? அந்த சமுதாயத்தில் உள்ள ஏழைகளுக்கு கொடுக்கணும். அப்ப நீங்க அந்த சமுதாயத்தில் உள்ள எல்முருகனுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்காம அந்த இடஒதுக்கீடு அதில் உள்ள ஏழைகளுக்கு எடுக்கிற முன்னுரிமை கொடுத்தீங்கன்னா, முன்னுரிமை கொடுத்தா போதும். கொடுத்தீங்கன்னா இன்னமும் சக்கிலியர் சமுதாயம்னு சொல்றத முருகனுடைய சமுதாயம், அந்த சமுதாயத்திலிருந்து இன்னைக்கும் சாக்கடை வாரிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, துப்புரவு பணியாளர்கள் வேலை செய்துட்டு இருக்காங்களா தமிழகம் முழுக்க, அந்த சமுதாயம்லாம் அவங்க சமுதாயம் தான். அப்ப அந்த சமுதாயத்துல உள்ளவங்க, அந்த ஏழைகளுடைய பிள்ளைகள் வாரிசுகள் வந்து அந்த இடஒதுக்கீடை அந்த இடஒதுக்கீட்டு பயனை பெறும். அப்படி பெறும்போது தான் அந்த சமுதாயம் முன்னேறும், அந்த ஏழைகள் முன்னேறுவாங்க. அதுதானே தேவை. இப்ப எல்முருகனுக்கு பிள்ளை வந்து நீட் எக்ஸாம் எழுதும், அதே சமுதாயத்தை சார்ந்த அந்த குப்பை வாரி போடக்கூடிய ஒருத்தருடைய அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்த ஒரு பிள்ளையும் வந்து நீட் எக்ஸாம் எழுதும். ரெண்டுல யாருக்கு மார்க் அதிகமாக கிடைக்கும்? எல்முருகனுக்கு வீட்டில் பிள்ளைகள் தான். ஏன்னா அவர் நல்ல கல்வி கொடுத்துருவாரு. அப்போ அவருக்கு பிள்ளைக்கு தானே அந்த இடம் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அது எப்படி இந்த குப்பை வாரினவங்களுக்கு கொடுத்தா தானே இந்த ஏழைகள் முன்னேறதுக்கு வழிவகை செய்யும். அதை செய்யக்கூடாதுன்னு கெடுக்கிற ஆளு தான் அந்த திருமாவளவன்லேருந்து கி. வீரமணிலேருந்து அந்த மு.க. ஸ்டாலின் காரு வரைக்கும் எல்லாரும் அதே நிலைப்பாட்டில் இருக்காங்க. கொடுக்கக்கூடாது, அது ஏழைகள் கொடுக்கக்கூடாது, அதில் உள்ள கொஞ்சம் வசதியானவங்க மட்டும்தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இந்த சீர்திருத்தம் கண்டிப்பாக அவசியம் தேவை. அந்த சமுதாயத்துக்கு கொடுங்க. அதில் உள்ள இடஒதுக்கீடுன்னா 100 சீட்டு இருக்குன்னா அதில் இந்த 20 சீட்டு இவங்களுக்கு, 15 சீட்டு அவங்களுக்கு, இப்படி தான் வந்து இடஒதுக்கீடுல பிரி போகுது. அந்த 15 சீட்டும் அந்த சமுதாயத்திலையும் கொடுங்க, அந்த சமுதாயத்துல ஏழைகளுக்கு கொடுங்க, முதல் பட்டதாரி கொடுங்க, அங்க குடிசை வீட்டுக்காரனுக்கு கொடுங்க, நிலம் வளம் நிலம் அதை வீடு வாசல் இல்லாதவனுக்கு கொடுங்க. அங்கிருந்து நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாலே அவங்களுக்கு போக இல்லை அவங்க இல்லை காம்படிஷன்ல ஆளே இல்லை அப்படின்னா எல்முருகன் வீட்டு பிள்ளை கொடுங்க, கடைசியா வைங்க. அதை முன்னுரிமை கொடுங்க அவங்களுக்கு, ஏழைகளுக்கு முன்னுரிமை கொடுங்க. ஏழைகள் இல்லாத பட்சத்துல, ஏழைகள் வந்து யாரும் அப்ளை பண்ணாத பட்சத்துல அதுக்கு மேல் மட்டத்துக்கு கொண்டு வாங்க. அப்ப அது அப்படிப்பட்ட ஒரு வரையறையை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உண்மையிலேயே டாக்டர் அம்பேத்கர் கனவு வந்து நிறைவேறும். அவர் கனவு கண்டார்ல, ஏழைகள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஏழைகள், அதுல உள்ள ஏழைகள் முன்னுக்கு வரணும், வந்தா தானே சரியா இருக்கும். இது இன்னமும் அந்த 70 வருஷம் ஆனாலும் இன்னமும் அந்த ஏழைகள் ஏழைகளாகவே அந்த வீட்டு பிள்ளைகள் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிச்சு, அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்க தப்பு கிடையாது. இந்த கேடுகெட்ட இந்த திராவிடியா மாடல் அரசாங்கங்கள் வந்து கல்வி திட்டத்தை அப்படி மோசமா வச்சிருக்கிறதுனால வந்த விளைவு அல்ல. அதை சீர் பண்ணா எல்லாமே சரியாயிரும். சரி, காலம்தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஒன்றும் இல்லைங்க, திரு அண்ணாமலை IPS வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்துட்டாருன்னா எல்லாம் மாறிடும். அந்த அரசியல் நிகழ்வு என்னைக்கு 2026 நடக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒருவேளை அதுக்கு முன்னாடியே நடக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் இன்னும் நம்புறேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இங்கே வரும்போது நிச்சயமாக இந்த கல்வி திட்டத்திலேருந்து எல்லாமே மாற்றி அமைக்கப்படும். அப்படி அமைக்கும் போது கல்வி வந்து சமமான கல்வி, அனைவருக்குமான கல்வியாக வந்துடும். அதானே உண்மையான சமூக நீதியாக இருக்கும். எல்லாருக்கான கல்வியை கொடுத்துட்டோம் அப்படின்னாலே ஏழை பாழைகள்ங்கிறது எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போதும் கூட இந்த இடஒதுக்கீடு வந்து ஏழைகளுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்கணும். எல்லா இடஒதுக்கீடுலையும் பிசிஆர் இருந்தாலும் சரி தான். அதே மாதிரி இன்னொரு இது உதாரணம் சொன்னா டாக்டர் எல்முருகன் மாதிரி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவங்க வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு தேவையா?
இடஒதுக்கீடு இருக்கட்டும், அவர் இப்போ எம்பிசி கோட்டாவில் அவங்க வராங்க. அப்போ அவங்க வீட்டு பிள்ளையும் அதே சமுதாய வன்னியர் சமுதாயத்தில் உள்ள ஒரு குடிசையில் இருக்கக்கூடிய ஒரு அன்றாடங்காட்சி வீட்டில் உள்ள பிள்ளை எப்படி ஒரே மாதிரியான அவங்க அரசாங்க பள்ளிக்கூடத்தை படிச்சிருப்பாங்க, இவங்க நல்ல ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தை பிள்ளை படிக்க வச்சு தரமான கல்வியை இவங்களுக்கு கொடுத்துருக்க முடியும். அது காலையில் வீட்டு வேலையிலேருந்து எல்லா வேலையும் செய்துட்டு வயல் வேலை என்னத்தையா களை பறிக்க நாற்று எல்லா வேலையும் செய்துக்கிட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கே போவோம். அப்புறம் சாயந்தரம் வந்த உடனே புக்கை தூக்கி வீட்டில் போட்டுட்டு நிறைய வயலுக்கு போகிறோம், இல்லைன்னா புல்ல இருக்கிறதுக்கும் இல்லைன்னா ஆடை பற்றிட்டு தெரியறதுக்கும் இதுக்கு இந்த வேலையை தான் அவங்க செய்ய இந்த குழந்தைகள் செய்யுது. அது எங்கே படிக்கிறதுக்கு எங்கே நேரம் இருக்குது? அது எங்கே தரமான கல்வி வேற தரமான கல்வி இல்லை அரசாங்க பள்ளிக்கூடத்தில். அது எப்படி வந்து இதுக்கு காம்படிஷன் எப்படி வந்துட முடியும்? முடியாது. இப்போ அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுங்க. அந்த எம்பிசியில் அந்த ஏழைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அதில் மிச்சம் வந்துச்சு, அதில் ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை. சில இடத்துல வருது, அதில் ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் வரும். அப்படி வரும் பட்சத்தில் நீங்கள் அதில் உள்ள அடுத்த கட்டத்தில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. அப்படியே நீங்கள் வசதியானவங்களும் கொடுத்தீங்கன்னா அப்படி வந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா ஓப்பன் காம்படிஷனில் அவங்க வரட்டுன்னு விடுங்க. அப்படி செய்தீங்கன்னா தான் அந்த சமுதாயத்தில் உள்ள ஏழைகள் முன்னேற முடியும். அதுதான் சரியான ஒரு சமநிலையாக இருக்க முடியும். அதுதான் சமூக நீதியாகவும் இருக்க முடியும். அதுக்கு தான் நான் அந்த இதை குறிப்பிட்டேன். இது இந்த அடிப்படையில் இதுலையும் சீர்திருத்தம் பண்ண வேண்டியது இருக்கு, பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன். பண்ணணும், என்னுடைய கருத்து இதுதான். கண்டிப்பாக அடுத்த 5 ஆண்டுகளில் இந்த பொருளாதார அடிப்படையில் ஒவ்வொரு கேட்டகரியிலும் உள்ள எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாரும் பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அவங்களுக்கு மட்டுமே கொடுக்கணும் இல்லை, முன்னுரிமை கொடுக்கணும். அவங்க இல்லாத பட்சத்தில் முற்பட்ட அதில் வசதியானவங்களும் அப்ளை பண்ணி இடத்த வாங்கிடுங்க, அவ்வளோதான். அதில் இல்லாத பட்சத்தில் அப்போ முன்னுரிமை கொடுத்தீங்கன்னா சரியான ஒரு சமூக நீதியாக இருக்குங்கிறதான் என்னுடைய கருத்து. இதுக்கு இந்த தீர்ப்பு ஒரு முன்மாதிரியான ஒரு தீர்ப்பாக நான் பார்க்குறேன். திருமணத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க, இனிமே அடுத்து வந்து இங்கே வந்துடும்ல. அவன் இந்துன்னு சர்டிஃபிகேட் கொண்டு வரும்போது அதை வெரிஃபை பண்ணுறது திருமணத்தை தர அளவுகோலாக எடுக்கிறாங்க, அதையும் ஒரு காரணமாக எடுக்கிறாங்க. இப்போ திருமாவளவன் வந்து திடீர்னு 5000 பேருக்கு பேர் வச்சார், Tamil பேர் வச்சார். அந்த யோக்கியன் எதுக்கு வச்சார்னு நினைக்கிறீங்க? இந்த பித்தலாட்டம் பண்ணுறது தான். அதாவது 90களில் வந்து என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா ஜான்சன்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. ஜான்சன்னு பேர் வச்சுட்டு நீ வில்லேஜ் ஆஃபீஸில் போய் நான் இந்துன்னு சர்டிஃபிகேட் கேட்டால் தூக்கி மூஞ்சில வீசிட்டாங்க வில்லேஜ் ஆஃபீஸர். இதே அடிங்க ஜான்சன் பேர் வச்சிருக்க, ஜான்சன்னாலே கிறிஸ்டின் பேர் தானே, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்க. விதி விலக்கா சில பேர் வைப்பாங்க, எங்கள் ஏரியாவில் இருக்குது விதி இந்துவாகவே இருப்பாங்க. ஆனால் ஒரிஜினலாக வந்து சில பேர்கள் வந்து அந்த மாதிரி கிறிஸ்டின் பேரையும் பயன்படுத்துகிறாங்க. அது வில்லேஜ் ஆஃபீஸர் விசாரிக்கும் போது தெரிஞ்சிடும். ஆனால் ஒரிஜினலாகவே இவன் கிறிஸ்டினாக இருந்துட்டு அவன் இந்துன்னு சொல்லி சான்றிதழ் வாங்குறதுக்கு ஜான்சன் போகும்போது அங்கே வந்து சிக்கல் உருவாயிட்டு இது மாதிரியான பிரச்சனை தமிழக அளவில் வந்த உடனே திருமாவளவன் வந்து மிகப்பெரிய எத்துவாளி, அழகா ஒரு தமிழுங்கிற பேரை வைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தமிழ்ல 5000 பேருக்கு வைக்கிறேன்னு சொல்லி ஊரை ஏமாத்தி ஒரு பெரிய விழாவும் வச்சு இந்த கிறிஸ்டின் பேர் அத்தனை பேரையுமே எடுத்து பொதுவான Tamil பேரை மாற்றி விட்டுட்டாங்க. தமிழ்ல வச்சாலும் அது இந்து பேர் தானே. அது நீங்க வந்து அகிலன், அன்பழகன், அறிவழகன், மதியழகன், வன்னியரசு அப்படி வச்சுட்டீங்கன்னா அது வந்து இந்து பேர் மாதிரி தெரியும். அதை வச்சுட்டு நான் இந்துன்னு சொல்லி சான்றிதழ் கேட்டால் வாங்கிடலாம். வன்னியரசு அப்படிதாங்க.
அதாவது விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் நினைக்கிறேன். அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய அந்த வன்னிய அரசுங்கிற அந்த நுண்ணிய அரசு வந்து கிறிஸ்டின் மதம் மாறி போன ஒரு ஆட்கள்ல இந்த ஆளும் ஒண்ணு. அந்த ஆளு தான் போன எலெக்ஷன்ல வந்து சட்டமன்ற 2021 சட்டமன்ற தேர்தலில் தனி தொகுதியில இந்துக்களுக்காக ஒதுக்கப்பட்ட, இந்து பட்டியலின சமுதாயத்துக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதியில போட்டிட்டார். துரதிருஷ்டவசமா தோத்து போயிட்டாரு. நமக்கு அதிர்ஷ்டவசமாக அவர் தோத்துட்டாருன்னு வச்சுக்கலாம், தோத்து போயிட்டாரு. ஆனா அந்த உண்மையிலேயே அவர் வந்து இந்து ஆயுதத்தோட சான்றிதழ் கையில வச்சுட்டு அலையுது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய எத்துவாளித்தனம், ஊரறிந்து உலகறியவே வச்சுட்டு அலைகிறாங்களே. அப்ப இதெல்லாம் களபுடுங்கிறதுக்கு இந்த தீர்ப்பு வந்து மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக அமைஞ்சிருக்குங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.